Vellalankotai panchayat சூரிய மணிக்கல் பகுதியில் விளைநிலங்களில் சோலார் மின் டவர் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின் டவரில் ஏறி இளைஞர் போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கயத்தாறு அருகே உள்ள வெள்ளாலங்கோட்டை பஞ்சாயத்து சூரியமணிக்கல் பகுதிகளில் விளைநிலங்கள், நீர்நிலைகளை ஆக்கிரமிப்புக்கு உறுதுணையாக செயல்படும் கயத்தாறு வருவாய்த்துறையை கண்டித்தும், நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பும் தனியார் நிறுவனத்தை கண்டித்தும் மேற்கு ஒன்றிய பிஜேபியின் இளைஞர் அணி ஒன்றிய தலைவர் சரவணன் கண்மாயில் அமைந்துள்ள மின்கோபுரம் மீது ஏறி எதிர்ப்பை தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து கழுகுமலை தீயணைப்பு துறையினர், கயத்தாறு காவல் நிலைய போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். போராட்டம் நடத்தி வரும் சரவணனோ தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் சம்பவ இடத்திற்கு வந்தால் மட்டுமே போராட்டத்தை கைவிட்டு டவரிலிருந்து இறங்குவேன் என தெரிவித்து போராட்டத்தை தொடர்ந்து வருகிறார்.
சொல்றேன், இவங்க இப்ப நடு குளத்துல ஊட்டுறதுனால தண்ணி வந்துச்சுன்னா மேல வரைக்கும் வந்துரும். நாளைக்கு ஊர் பொதுமக்களுக்கு உயிர் ஆபத்து இருக்கு. இதை எல்லாமே சரி செஞ்சுக்கணும்னு சொல்லி தான் கலெக்டர் ஆர்டர்ல அதுல தனியா போட்டிருக்காங்க. நாங்க இதை மறிக்கணும் வைக்கணும்னு வந்தோம் அப்படின்னா இது கலெக்டர் ஆர்டரு, மறிக்க கூடாதுன்னு சொல்லி போலீஸ் சொல்றாங்க. தாசில்தார்ட்ட போய் கேட்டா இது எனக்கு சம்மந்தம் இல்லை தம்பி, இது வட்டார வளர்ச்சி துறையில இருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. நாங்க அப்ப யார்கிட்ட தான் கேட்கறது? கலெக்டர் ஆர்டரே சொல்லியிருக்கு, ஊர் பொதுமக்களை பேசிக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு. நாங்க இப்ப நடு குளத்துக்குள்ள போடாதங்கன்னு தான் சொல்றோம். ஏதாச்சும் ஒரு ஓரமா கொண்டு போனால தண்ணி கிண்ணி வந்துச்சு அப்படின்னா ஆடுக்கு, மாட்டுக்கு, மனுஷனுக்கு எல்லாத்துக்குமே இதுல உயிராபத்து இருக்கு. அப்படி உயிராபத்து இல்ல அப்படின்னா விஓஓ, ஆர்ஐ, தாசில்தாரு, ஆர்டிஓ இவங்க 4 பேரும் கையெழுத்து போட்டு கொடுக்கட்டும். இந்த மாதிரி இந்த இதால ஊர் பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இருக்காது அப்படின்னு சொல்லி. அதனாலதான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நான் எடுத்திருக்கேன்.
நீங்க தாசில்தார்ட்ட போய் கேட்டீங்களா? தாசில்தார்ட்ட கேட்டீங்களா?
கொடுத்துட்டேன், காவல்துறையில நேரத்தையே கொடுத்துட்டேன்.
தாசில்தார்ட்ட சொன்னீங்களா இதை பத்தி?
நான் தாசில்தார் எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டாரு. ஏன்னா இது கலெக்டர் ஆர்டர் அப்படின்ட்டாரு.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து வெள்ளாளங்கோட்டை சூரியமணிக்கன் அப்படிங்கிற கிராமத்துல வந்து நடு குளத்துக்குள்ள வந்து 6 டவரை ஊன்றாங்க. இந்த டவரை ஊனக்கூடாதுன்னு சொல்லி நானும் ஒரு 4-5 மாதமாக வந்து தொடர்ந்து மனு போட்டு அது உள்ள உள்ள எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். ஆர்டிஓ, அப்புறம் வந்து தாசில்தார், அப்புறம் பிடிஓ, கலெக்டர் எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தோம். ஆனால் அவங்க வந்து கடைசியில் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, கலெக்டர் டேரெக்டாக ஒரு ஆர்டரை போட்டு அதெல்லாம் ஊனலாம் அப்படின்ட்டாங்க. மின்சாரத்துக்கு நாங்கள் எதிரானவங்க கிடையாது. நடு குளத்துக்குள்ளே ஊன்றீங்க, அதுதான் எங்களுக்கு இப்போ பிரச்சனை. இப்போ இதால் ஊர் பொதுமக்களுக்கு ஆபத்து வந்துச்சுன்னா யார் பொறுப்பேப்பா? அதாவது நடு குளத்துக்குள்ளே ஊன்னாங்க அப்படின்னா ஒரு டவருக்கு 20 லட்ச ரூபா லாபம் வருது. அப்படி 20 லட்ச ரூபா லாபம் கிடைக்கல, அந்த லாபத்தை பங்கிடணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த 6 டவரை வந்து குளத்துக்குள்ளே ஊன்றாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா மாற்று பாதை இருந்தும் ஏன் நடு குளத்துக்குள்ளேயே ஊனி கொண்டு போகணுங்கிறது தான் எனக்கு புரியலை. நாளைக்கு இதனால் ஒரு ஊருக்கு பிரச்சனைனா என்ன செய்ய முடியும்? மற்ற ஊர்களை மாதிரி எதிர்த்து நிற்கி போராட்டம் பண்ண அதுவும்லாம் அங்கே கிடையாது. சரி, யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு. நாளைக்கு ஏதாச்சும் ஒரு உயிராபத்து ஏற்பட்டுனா அவன் ஊரை காலி பண்ணிடுவான். அதனால தான் இப்போ வந்து நான் வந்து இந்த கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இந்த டவர் மேலே ஏறி நிற்கிறேன். கிட்டத்தட்ட வந்து இது ஒரு 200 அடி டவர். அதை கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த போராட்டத்தை நான் பண்ணுறேன். இந்த டவர் வந்து நான் வரக்கூடாதுன்னு சொல்லலை, குளத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு தான் நான் இப்போ சொல்கிறேன். நாளைக்கு குளத்துக்குள்ளே வந்துச்சுன்னா எதனால் உயிராபத்து வந்துச்சுன்னா யார்கிட்ட போய் நம்ம கேட்குறது? தயவு செஞ்சு சொல்லிட்டேன். இதை வச்சு நாளைக்கு எல்லா தமிழகம் முழுவதும் குளத்துக்குள்ள நடு குளத்தில் ஊனலாம், சூரியமணிக்கத்தில் ஊனிட்டு வாங்க, எதிர்ப்பு இல்லை மக்களுக்கு. ஏன்னா நாங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து யார்ட்டையும் போய் மல்லு கட்ட வைக்க எங்களால் முடியாது. மற்ற ஊர்லாச்சும் மல்லு கட்டுவாங்க, அங்கே மல்லு கட்டாத அளவுக்குலாம் அந்த தைரியம் கிடையாது. இதை வச்சுக்கிட்டு எல்லா ஊர்லேயும் தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த ஊர்லாம் கொஞ்சம் இழந்த ஊர் மாதிரி இருக்கோ அத்தனை ஊர்கள்லையுமே நடு குளத்துக்குள்ளே வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சூரியமணிக்கத்தில் கலெக்டர் ஆர்டர் போட்டார், அதை வச்சு வாங்க அப்படிம்பாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா, விஏஓ, ஆர்ஐஓ, தாசில்தார், ஆர்டிஓ இந்த 4 பேரும் சேர்ந்து இந்த குளத்துக்குள்ளே இதை ஊன்றதுனால எந்த உயிர் ஆபத்தும் வரல இருக்காது அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தணும். அப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் நான் இந்த கிட்டத்தட்ட ஒரு 200 டவர் இருக்கும், அதுலேருந்து நான் கீழே இறங்குவேன். கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஆர்ப்பாட்டமே.
சொல்லிடுறீங்க. அதுக்கு இடைப்பட்ட காலத்துல என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். கூப்பிட்டு எல்லாரும் அடுத்து யார் வராங்க?
சார், அப்போ அது வரைக்கும் வேலை நடக்காதுங்கிற உத்தரவாதம் கொடுப்பீங்களா சார்? அடுத்த வேலை நடக்காதுன்னு உத்தரவாதம் கொடுங்க சார்.